வணக்கம் நண்பர்களே. உடல் உறுப்புகளும் ஆன்மீகமும் என்ற சீரீஸில் கடைசியாக பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தோல் மற்றும் தொடுதல் பற்றி. நம்ம தோல் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் மட்டுமல்ல, அது ஒரு நமது உடலை வெளி உலகத்திற்கு இணைக்கும் மிகப்பெரிய உணர்வு உறுப்பு ஆகும். ஒரு சாதாரண தொடுதல் கூட மனதை அமைதிப்படுத்தி குணப்படுத்தும் சக்தி கொண்டது. ஆன்மீக பார்வையில் பார்க்கும்போது யோக சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, தோல் பிராண சக்தியின் நுழைவாயில். மெதுவான அன்பான தொடுதல் மன அமைதி மற்றும் பாசத்தின் அதிர்வுகள் உருவாக்கும். ஆசீர்வாதம் வைக்கும் கைகள் நன்மை மற்றும் குணப்படுத்தும் சக்தி கொடுக்கக்கூடியது. குழந்தையை தாளாட்டுதல், முதியோர்களின் கையை பிடித்தல் போன்ற நிகழ்வுகள் இருக்கும் கருணை மற்றும் பாச சக்தியை அதிகரிக்கும். ரேக்கி, ஆயுர்வேத எண்ணெய் மசாஜ் போன்றவை பிராண ஓட்டத்தை தூண்டும். அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, தோல் என்பது மனித உடலின் பெரிய சென்சரி ஆர்கான். நரம்பு முடிச்சுகள் தொடுதல், சூடு, குளிர், அழுத்தம் போன்ற உணர்வுகளை மூளைக்கு அனுப்புகின்றன. மெதுவான டச் ஆக்சிடாக்சின், அதாவது லவ் ஹார்மோன் சுரக்கச் செய்கிறது. மன அழுத்தத்தை குறைக்கச் செய்கிறது. இரத்த அழுத்தத்தையும் சீராக்கும். தொடுதல் இல்லாமை தனிமை உணர்வு, பதட்டம், மன அழுத்தம் ஆகியவற்றை உண்டாக்கும். ஓகே, என்ன ஆன்மீக நடைமுறை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் நம்மளை நாமளே ஜென்டிலாக டச் பண்ணிக்கலாம். கை, தோல், முகம் ஆகியவற்றை டச் பண்ணும்போது பாசிட்டிவ் செல்ஃப் ஹீலிங் எனர்ஜி கிடைக்கும். பிறரை அன்புடன் தட்டி பாராட்டும் பொழுது இருவருக்கும் ஒரு நல்ல அதிர்வை கொடுக்கக்கூடியது. ஹக்ஸ் கொடுக்கும்போது கூட அணைத்து கொள்ளுதல், அதுவும் ஒரு நல்ல அதிர்வை உண்டாக்கும். எண்ணெய் தடவி குளித்தல் உடல் வலிகள் குறைக்கச் செய்யும், மன அமைதியை உண்டாக்கும். தோல் என்பது நம் உடலின் எல்லை மட்டுமல்ல, அது அன்பும் குணப்படுத்தும் ஆற்றலும் பாயும் கதவு. பாசத்தோடு தொடுங்கள், அன்போடு அணைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொடுதல் ஒருவரின் மனதையும் உடலையும் குணப்படுத்தும் சக்தி கொண்டது. நாளைக்கு வேறு ஒரு தகவலோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.